திராவிடம் குறித்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நீங்க கேட்டிருந்தீங்க, அவங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
திராவிடம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கு வந்து திராவிடம்னா என்னன்னே தெரியல அவங்களுக்கு. அண்ணா, திராவிடம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதுன்னு தான் சொல்லலாம். இந்த திராவிடம் என்ற ஒரு சொல்லே இந்த பழக்கத்துல இல்லை.
அப்ப நாங்கள் தமிழர், தமிழர் என்ற அடையாளத்தோட நாங்கள் இருக்கிறோம்.
நீங்க தமிழர் தான்.
அதுதான் எங்களால் சொல்ல முடியும்.
திராவிடத்துக்கு அர்த்தம் தெரியுமா? திராவிடம்னா என்ன, அதுக்கான அர்த்தம்?
திராவிடம்
ஐயோ, இங்கெல்லாம் ஒண்ணுமே இங்கெல்லாம் ஒண்ணுமே வேணாம்.
இங்க தேவையா?
நாங்க எப்பவுமே தமிழ் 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 தான்.
பெரியார் குறித்தும் நம்ம ஒரு சில கேள்விகள் நீங்க கேட்டிருந்தீங்க, அதுக்கு என்ன பதில் கொடுத்து?
பெரியாரை பத்தி அவங்களுக்கு எந்த விழிப்புணர்வும் கிடையாது, தெரியாது.
முப்பத்தெட்டு வயதுக்கு பிற்பாடுதான் எனக்கு பெரியார் என்றாலே யார் என்று தெரிய வந்தது. பெரியாருக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, தமிழருக்கும் தேவையில்லை.
இங்கெல்லாம் எதுக்கு பெரியார் சிலை? பெரியார் தமிழர்களுக்கெல்லாம் என்ன பண்ணினாரு? எதுவுமே பண்ணலை. எப்போ பார்த்தாலும் கூட்டங்கள்லையும் தமிழரை திட்டி.
எங்களுக்கு பெரியார் என்று நான் எனக்கு இப்ப எங்கட இதண்டா நான் தலைவரை தான் சொல்றேன், தலைவர் சிறுவாரண்ணாவை.
பெரியாரவங்க சும்மா கடவுள் அது இல்லை அது இதுன்னு சொல்லி சும்மா ஊரை போய் காட்டிக்கொண்டு.
பெரியாருக்கு வந்து அங்க சிலை எங்கேயுமே கிடையாது. பெரியாருக்கு அங்க சிலை வைக்கணும்னு சொல்லி யாருக்குமே அங்க எந்த உணர்வும் கிடையாது. பெரியாருக்கு சிலை வச்சா அங்க பெரிய பிரச்சனையாகும்.
வணக்கம்.
வணக்கம்.
முன்னாடி ஒரு வீடியோல நம்ம ஸ்ரீலங்கா நீங்க போனதை பத்தி நிறைய பேசியிருந்தோம்.
எப்படி போறது?
ஆஹ் எப்படி போறது, சேஃபா, எது சீப் அண்ட் பெஸ்ட் வே, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். ஆனா நீங்க ஸ்ரீலங்காவுக்கு வெறுமனே நம்ம சுத்தி பார்க்க மட்டுமே நம்ம குழு போகல, நீங்க வந்து நிறைய விஷயங்கள் அங்க பேசுனீங்க.
ஆமா
நம்ம ஒரு பாட்டி பேசுனது கூட ஒரு ரொம்ப எமோஷனலாகி அவங்க பேசியிருந்தாங்க.
ஆமா,
அது தவிர நீங்க நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. முதல்ல ஆமா, அதுல திராவிடம் குறித்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நீங்க கேட்டிருந்தீங்க, அவங்களுடைய கருத்து என்னவா இருக்கு திராவிடம் குறித்து?
நிறைய எடுத்து வந்திருக்கேன், கொஞ்சம் ஃபுட்டேஜஸ் எல்லாம் எடுத்து வந்திருக்கேன். இல்ல, திராவிடம் குறித்து நான் அங்க நிறைய பேர்த்த டிராவல் பண்றப்ப நிறைய இடங்களுக்கு போனது, திருகோணமலை, ஜஃப்னா, ஆஹ் அப்புறம் வந்து வல்வெட்டித்துறை, இது மாதிரி பல இடங்களுக்கு போகும்போது அவங்கெல்லாம் சொன்ன விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்து வச்சிருக்கேன். சில பேர் வந்து எடுக்க வேணாம் பயப்படுறாங்க, அது வேணாம் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. ஏன்னா அரசியல் சார்ந்து கேட்கும்போது அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் சில பேர்கிட்ட நம்ம வந்து கேட்டிருக்கோம், திராவிடம் குறித்து என்னன்னு சொல்ல கேட்டிருக்கோம். அதுல குறிப்பா என்னன்னா, மக்கள்கிட்ட திராவிடம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கு வந்து திராவிடம்னா என்னன்னே தெரியல அவங்களுக்கு. இல்லைங்க, நம்ம தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டுல திராவிடம்னு சொல்றாங்க, அதனாலதான் உங்கள்கிட்ட கேட்குறோம், நீங்க திராவிடரான்னு கேட்டா, இல்ல இல்ல நான் திராவிடர் இல்லைங்க, நான் தமிழன் அப்படிங்கிறாங்க. அப்ப திராவிடங்கிற கருத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா, அது திராவிடமா, திராவிடம்னா தெரியலையே, திமுக அதிமுக அவங்களுக்கு அவ்வளவுதான், தமிழ்நாடு கட்சியோட பேரு தான் அவங்களுக்கு தெரியுது, அந்த கொள்கை என்னன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல.
உம் உம் கட்சியினோட பெயர் மட்டும்தான் தெரியும்.
ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல உள்ள தலைவர்கள்லாம் ஆஹ் சொல்றாங்க, ஈழத்துல உள்ளவங்க நீங்களையும் உங்களையும் வந்து திராவிடர்கள்னு சொல்றாங்க அப்படிங்கும்போது, இல்ல இல்ல நாங்கெல்லாம் தமிழன் தான், நாங்க திராவிடர்லாம் ஆக முடியாதுன்னு சொல்லி அவங்க வந்து திராவிடம் குறித்தோ இல்ல திராவிடம் சார்ந்தோ, இப்ப தமிழ்நாட்டுல தமிழர்கள் வந்து திராவிடர்கள் சொல்ற மாதிரி அவங்க அங்க அந்த இதே கிடையாது.
ம் ம்.
நாங்க வந்து திராவிடர் கிடையாது, நாங்க தமிழர் அப்படிங்கிறது தான் அவங்க தெளிவா இருக்கு.
ம் ம்.
இதுக்கு எங்களுக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு தெளிவா இருக்காங்க.
ஓகே.
அந்த ஃபுட்டேஜஸ்லாம் வந்து நம்ம வந்து எடுத்து வந்திருக்கோம். அதை எடிட்டர்கிட்ட போட சொல்லும்போது அவங்க போட்டு அந்த திராவிடம் குறித்து என்ன பேசுனாங்கிறது வந்து தெரிய வரும். நிறைய பேசியிருக்காங்க. அப்ப அந்த அதை பொறுத்து நம்ம என்ன சொல்றது, இந்த அரசியல் எப்படி இருக்கு, ஈழத்துல எப்படி அரசியல் இருக்குன்னு திராவிடத்தை கொண்டு வர முடியுமா, திராவிடம் சார்ந்து பேச முடியுமாங்கிறது அதை பார்க்கலாம். அண்ணா, திராவிடம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதுன்னு தான் சொல்லலாம். இந்த திராவிடம் என்ற ஒரு சொல்லே இந்த பழக்கத்தில் இல்லை.
இல்லைங்க, இந்த அதாவது தமிழும் திராவிடமும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. அதுதான் கேட்குறேன். இப்போ இங்க தமிழகத்துக்கு வந்தா அவங்களுக்கு திராவிடம் தெரியல அப்படிங்கிறாங்க. இங்க திராவிடம் தேவையா?
தமிழும் திராவிடமும் ஒன்று இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
இந்த நாங்கள் படித்த வரலாறுகளுக்கு நான் ஓஎல் ஏஎல் உயர்தரங்கான படிச்சிருக்கிறேன். படித்த வரலாறுகள எங்கேயுமே திராவிடத்தை பற்றி எங்களோட கல்வியில சொல்லப்பட இல்லை.
ம்.
தமிழும் திராவிடமும் ஒன்று அல்ல.
ம்.
தமிழ் தமிழ் தான்.
ம். இல்லை, இங்க திராவிடம் தேவையா?
அது
அங்க உங்களுக்கு?
எங்களுக்கு திராவிடம் தேவையும் இல்லை.
திராவிடம் தான் வந்து தமிழ்நாட்டுல சொல்றாங்க, திராவிடம் தான் வந்து எல்லாரையும் படிக்க வச்சுச்சு, எல்லாரையும் வந்து சாதி மதம் இல்லாம இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அது போல த இங்கேயும் இப்ப தமிழீழத்துக்கும் திராவிடம் தேவைன்னு சொல்றாங்க தமிழ்நாடு தலைவர்கள்.
தமிழ்நாட்டில் திராவிடம் தான் அந்த சமுதாய புரட்சிகளை செய்த என்று சொன்னால் இல்லை.
ம்.
ஏனென்றால் இன்றைக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஔவை பாட்டியாருடைய தேவார திருப்பதிகங்கள், பதிகங்கள், பாடல்கள் எல்லாம் இருக்கின்றன. அதே போன்று பாரதியாருடைய பாடல்கள் எல்லாம் இருக்கின்றன. பாரதியார் இருந்த பாடல்களில் பெண்ணியத்தை பற்றி எல்லாம் நிறைய சொல்லப்பட்டிருக்கின்றன. அதோட இன்றைக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு திருக்குறள்லையும் சொல்லப்பட்டிருக்கிறது பெண்ணியத்தை பற்றி. அப்போ அந்த சமத்துவம், பெண்ணியம் என்று சொல்லி நிறைய வரலாறுகளும் திருக்குறளில் பதியப்பட்டிருக்கின்றது. ஆகவே திராவிடம் தமிழும் ஒன்று அல்ல. திருக்குறளில் கூடி திராவிடத்தை பற்றி எதுவும் சொல்லப்படவில்லை. அதே மாதிரி ஔவையார் கூடி அந்த சொல்லப்படவில்லை. தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானுடைய பாடல்களை கூடி ஔவையார் தமிழில் நல்ல எளிமையாகவும் தமிழ் கடவுள் என்றும் சொல்லி இருக்கின்றார்.
திராவிடம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
கட்சியில உள்ள ஒரு அரசியல்
அரசியல் தான், அரசியல். இங்க உங்களுக்கு இங்க திராவிடம்னா என்ன தெரியுமா? இங்க என்ன இருக்கு?
இங்கே கம்யூனிஸ்ட் கட்சியை தான் திராவிடம். அது அவ்வளவு விளக்கமாக தெரியல.
ஆஹ் இல்ல, அங்க தமிழ்நாட்டுல வந்து திராவிட கட்சி அப்படின்னு சொல்றாங்க.
திராவிடம் இவர் எங்கட கருணாநிதி திராவிடம் அந்த கட்சி ஒரு அரசியலை
ஆஹ்
பெருசா அங்கத்தே இதை பற்றி
தான் நீங்கள் கேட்குறீங்க.
ஆஹ்
அங்கத்தே இதை பற்றி பெருசா நாங்கள் சொல்லிடலாது.
அதுக்கு இதுகளை பற்றி அவ்வளோ விளக்கம் தெரியாது.
இல்ல இல்ல, எனக்கு இங்க அங்க திராவிடம் இருக்கு, இங்க திராவிடம் இல்லையேங்கிறதுக்காக தான் அந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்டேன்.
இங்கே அப்படி இல்லை,
ஆ ஆ
இங்கே அப்படி இல்லை.
அதே பேர்ல கட்சி
ஆ
இங்கே தமிழ் தமிழ்ல அரசியல் கட்சி என்று தான் பாருங்க.
ம் ம். திராவிடம் என்ன என்ன தெரியும் உங்களுக்கு?
ஏன்னா அது
ஏன்னா திராவிடம் தான் தமிழர்னு சொல்றாங்க. அதாவது திராவிடர்கள் த- நம்ம தமிழ்னு சொல்றோம்ல, திராவிடர்கள் தான் தமிழர்கள்னு அங்க சொல்றாங்க.
ஓ ஆ ரைட் ரைட். இங்கே அதே போல தமிழ் கட்சி என்று சொல்லி, அதாவது தமிழரசு கட்சி என்று சொல்லி அந்த காலத்துல வீட்டுக்கு சின்னம் போட்டு தமிழரசு கட்சி என்று சொல்லி நாங்கள் அது அவன் தான் தமிழர்
ஆ. ம் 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 என்ன இல்ல, நம்ம தமிழன் நம்ம தமிழன் இருக்கோம்ல, தமிழர்களை வந்து திராவிடர்கள்னு சொல்றாங்க தமிழ்நாட்டுல.
ஆ ரைட் ரைட். அது இந்த விவரம் அவ்வளோ விளக்கம் தெரியும்.
ஆ. ஓ, தமிழர்கள் தான் தமிழ், திராவிடர்கள் தான் தமிழர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ அப்படி இங்கே அப்படி இல்லை.
ஆ. நீங்க திராவிடங்கிறத ஏத்துக்கல. நீங்க திராவிடரா, நீங்க தமிழன் தான்.
ஏ தமிழர் தான், அதாவது தமிழ் சிங்களம் ரெண்டுல ஒன்று.
ஆ. தமிழ் நீங்க தமிழன், நான் தமிழன், அவ்வளவுதான்.
நாங்கள் தமிழ், ஆ நான் தமிழர் என்ற ஒரு பிரச்சனை அவங்க வேற ஏதாவது பட்டா அது நாங்கள் அரசியலை பற்றி தான் அதை கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ. ஆ.
கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ஆ ஆ
எங்களுக்கு அதுக்கு சரியான இது சொல்ல அந்த அளவுக்கு அனுபவம் இல்லை.
அது
ஆ ஆ ஆ.
அனுபவம் இல்லை.
ஐயா, திராவிடம்னா என்னங்கய்யா?
திராவிடம்ன்றது நாங்கள் அந்த காலத்தில் அறிஞ்சது. திராவிடம்ன்றது எங்கள் பெரியார் கொண்டு வந்த கட்சி, திராவிட கட்சி என்றதெல்லாம் நாங்கள் திராவிடம்ன்றதை நாங்கள் அறிஞ்சது.
ம்
ஆரியர் திராவிடர் அப்படி என்று சொல்லுவாங்க.
ம்
நாங்கள் அப்புறம் இந்த எம்ஜிஆர்ட்ட படங்கள் இதுகள் வரைக்கும் அவர்கிட்ட பாட்டில் இதுகளில் வருது, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அப்போ அதில் பார்க்க நாங்கள் தமிழர்கள் எல்லாம் திராவிடர் என்றால் நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறோம் இருந்து நாங்கள்.
ம் ம் ம்
ஆனால் இப்போ பார்த்தால் திராவிடரில் கணக்கு பேர் இருக்கிறோம் போல கிடக்கு எல்லாம் வந்து.
ம் ம்.
இப்போ நாங்கள் தமிழர், வேறு வேறு ஆக்களும் எல்லாம்
நீங்க திராவிடர் கிடையாது. நீங்க திராவிடர் கிடையாது.
நாங்கள் வந்து இப்போ வர்ற இந்த சில உண்மையில பார்த்தால் நாங்கள் திராவிடர் இல்லை என்ற மாதிரி தான் சொல்லினோம்.
ம்
அப்போ நாங்கள் அதை இல்லை என்று சொல்ல இயலாது.
ம்.
அப்போ நாங்கள் தமிழர், தமிழர் என்ற அடையாளத்தோட நாங்கள் இருக்கிறோம்.
நீங்க தமிழன் தான். ம்.
அதுதான் எங்களால் சொல்ல முடியும்.
இல்ல, இப்ப திராவிட கழக தலைவரா இருக்க பெரியார் வந்து தமிழிடத்துக்கு தேவைன்னு, இங்க தேவை, இலங்கைக்கு தேவைன்னா இப்ப சொல்றாங்களே.
அவிட கொள்கைகள் வந்து அந்த காலத்தில் இருந்தானே. ஆனால் இப்போ உள்ள இதுக்கு நாங்கள் அதுகளையெல்லாம் இப்போ நினைச்சு பார்க்க இயலாது.
ம் ம்
அது இப்போ உள்ள நான் உலகம் போகிற போக்கில் இப்போ அந்த அவையோட பழைய கொள்கைகளை எல்லாம் பின்பற்ற இயலாது.
ம் ம் ம். ஆ, திராவிடம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
திராவிடம் என்ற இந்தியாவில் நெடுக இந்தியாவில் திராவிடம் முன்னேற்ற கழகம் எல்லா கழகமும் எனக்கு தெரியும்.
ம்.
ஆனால் என்னன்ட்டு அவைய
இல்ல, திராவிடத்துக்கு அர்த்தம் தெரியுமா? திராவிடம்னா என்ன, அதுக்கான அர்த்தம்?
திராவிடம்
இப்ப தமிழ் தேசியம்னா என்ன?
தமிழ் தேசியம் என்றால் தமிழுக்குரிய தேசிய அந்த ஒருமைப்பாடு தேசியம்
உரிமையில இருக்கு தமிழ் தேசியம். அதுபோல திராவிடம்னா என்ன?
அப்படின்டா தெரியல.
இல்லை, ஏன்னா இப்ப வந்து திராவிடமும் ஆஹ், திராவிடம்னா திராவிடர்னா தமிழர்கள் அப்படிங்கிறாங்க. தமிழர்களும் திராவிடர்களும் ஒண்ணு அப்படிங்கிறாங்க.
திராவிட ஒன்று
நீங்க வந்து அதை ஏத்துக்கிறீங்களா?
இதுல இல்லை.
ஆ, நீங்க திராவிடர் கிடையாது.
இல்லை,
நீங்க திராவிடம் இந்த இதெல்லாம் ஏத்துக்கிறது கிடையாது.
அப்படி இல்லை, அப்படி என்று சொல்லல.
ஆனா திராவிடம்னா என்னன்னு தெரியுமாண்ணா உங்களுக்கு?
தமிழர் அல்லாத பிறமொழி, அயல் பிறமொழிக்காரர் சேர்ந்தது தான் திராவிடம் என்று சொல்கிறாங்க.
ம். ம். இல்ல, ஆனா தமிழ்நாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, திராவிடமும் தமிழும் ஒண்ணுதான், திராவிடர்கள் தான் தமிழர்கள், தமிழர்கள் தான் திராவிடர்கள்னு சொல்றாங்க.
சரி, அப்படின்னு சொன்னா திராவிடம் என்ற போர்வையில தமிழ்நாட்டில் தானே இருக்காங்க, கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில் இல்லையே.
ம். ம். ம்.
ஏன் இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் கொண்டு வந்து திராவிடம் என்ற போர்வையில வந்து தமிழர் அல்லாத மா பிறமொழிக்காரர் இங்கே வந்து ஆட்சி புரியணும், தங்கட சுகபோகங்களை அனுபவிக்கணும், தமிழர்களை அடிமைப்படுத்தணும் என்பதற்காகவே திராவிடம் என்ற போர்வையில அங்கே வந்து தமிழர் மக்களை தமிழர் மத்தியில திணிச்சு அதை இப்ப நடைமுறைப்படுத்தி கொண்டு வராங்க.
ம். ம். இல்ல, இங்கேயும் ஈழத்தமிழர்களுக்கும் திராவிடம் தேவைன்னு சொல்லி இப்ப தமிழ்நாடு தலைவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயையோ, இங்கெல்லாம் ஒண்ணுமே இங்கெல்லாம் ஒண்ணுமே வேணாம்.
இங்க தேவையா?
நாங்க எப்பவுமே தமிழ் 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 தான்.
ம். ம்.
எங்க வரலாறெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆஹ் இப்ப கிட்டத்தட்ட அறுபது வருட போராட்டம், முப்பது வருடமாக அகிம்சை, அதுக்கப்புறமா முப்பது வருடமாக ஆயுத போராட்டம்.
ம்.
நீங்க தே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
உலகத்துல இல்லை இல்லை இங்க
ஆனா இங்க தேவைன்னு சொல்றாங்க தமிழ்நாட்டு தலைவர், திராவிட தலைவர்கள்லாம் ஈழத்துக்கு வந்து இப்ப திராவிடம் தேவை, ஈழத்தமிழர்களும் திராவிடத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை அதெல்லாம் ஒண்ணுமே இங்க வேணாம்.
ம்.
ஏன்னா இங்க தமிழர் தான், தமிழரும் சிங்களவரும் இருக்கிறோம்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் தெரியும் தானே, எல்லாருக்குமே தெரியும்.
உங்களுக்கு திராவிடம் தேவையில்லைங்கிறீங்க.
ஆ திராவிடம் எல்லாம் இங்க வேணாம்.
ஆ. ஐயா, திராவிடம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
திராவிடம் அந்த இது அந்த அர்த்தங்கள் எல்லாம் எனக்கு புரியாது.
ம். ம்.
ஆனால் எனக்கு அந்த காலம் பிடிச்சி எம்ஜி ராமச்சந்திரன் தான் எம்ஜிஆர்.
ம்.
அவர் எங்களை இலங்கை தமிழ் மக்களில் ஒரு விசுவாசம் உடையவர்.
ம்.
அதாவது நாங்கள் பசி பஞ்சத்தில் இருந்தாலும் எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர் தான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எங்களை எங்களை உள்நாட்டு தலைவர் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஆ
இல்ல, வேற எம்ஜிஆர் தவிர்த்து வேற யாரோ உங்களுக்கு பிடிக்கும் தமிழ்நாட்டுல?
தமிழ்நாட்டில்
அண்ணா, காந்தி இந்த மாதிரில.
அவங்க யாரும் எல்லாரும் நம்ப வச்சுக்க மாட்டாங்க.
ம்.
நம்ம திராவிடம் குறித்து இந்த மக்கள், இலங்கை மக்கள் என்னென்ன சொன்னாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். பெரியார் குறித்தும் நம்ம சில கேள்விகள் நீங்க கேட்டிருந்தீங்க, அதுக்கு என்ன பதில் கொடுத்தாங்க
பெரியார் குறித்து இப்ப சமீபத்துல அந்த கோத்தகிரி ராஜ்குமாரா சங்ககிரி ராஜ்குமார் ஆஹ் சங்ககிரி ராஜ்குமார் அவர் வந்து இலங்கை போயிட்டு நாங்க வந்து பெரியார் சிலை அமைக்க போறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க.
சங்ககிரி ராஜ்குமார்?
ஸோ அப்போ பார்க்கும்போது இலங்கையில வந்து பெரியாரை பத்தி என்ன நினைக்கிறாங்க, பெரியார் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி சில பற்றி கேட்கும்போது பெரியாரை பத்தி அவங்களுக்கு எந்த விழிப்புணர்வுமே கிடையாது, தெரியாது. அவங்களுக்கு எம்ஜிஆர் தெரியுது, காந்தியை தெரியுது, பாரதியாரை தெரியுது, இப்போ உள்ள விஜய் தெரியுது, சீமானை தெரியுது, அண்ணாமலை தெரியுது, கருணாநிதி தெரியுது. ஸோ ஆனா பெரியார் பத்தி அவங்களுக்கு எதுவுமே தெரியல. ஏன்னா பெரியார் எங்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு, ஈழத்துக்காக என்ன பண்ணியிருக்காரு, ஈழத்துக்காக என்ன குரல் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது அவங்க கேள்வியா இருக்கு.
ம் ம்.
இப்ப பெரியார் பத்தி அவங்களுக்கு எந்த விதமான விழிப்புணர்வும் கிடையாது. பெரியார் இங்க கொண்டு வந்தா நீங்க ஏத்துப்பீங்களா? இங்க வந்து ஆஹ் சாதி ஒடுக்குமுறைகளுக்கு இங்க கொண்டு வந்தா ஏத்துப்பீங்களான்னு கேட்கறதுக்கு பெரியார்லாம் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு வந்து மேதகு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காரு, மேதகு தான் வந்து எங்களுக்கு முக்கியமா இருக்காரு. ஆஹ் சாதி ஒழிப்பா இருக்கட்டும், இல்லை வந்து சமூக நீதியா இருக்கட்டும், இல்லை பெண் விடுதலையா இருக்கட்டும், எல்லாமே எங்களுக்கு மேதகு வந்து முன்னாடி நின்று எல்லாத்தையும் எங்க கண்ணு முன்னாடி காமிச்சிருக்காரு. எங்களுக்கு பெரியார்லாம் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. இல்ல நான் கேட்டேன், நீங்க வந்து ஆஹ் பெரியார் குறித்து வந்து ஆஹ் மேதகு அவர்களே ஆஹ் நிறைய ஆஹ் பார்த்திருக்காரு, மேதகு அவர்கள் பெரியாரை பார்த்துதான் அங்க எல்லாத்தையும் கொண்டு வந்தாருன்னு சொல்லி தமிழ்நாடு தலைவர்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, அப்படியெல்லாம் இல்லை, தலைவருக்கு தெரியும், தலைவர் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்ப்பாரு, தலைவர் வந்து தலைவரே தான் எல்லா கொள்கைகளையும் கொண்டு வந்தது. இங்க வந்து ஆஹ் பெரியாரை பார்த்தெல்லாம் வந்து மேதகு வந்து இங்க எதுவுமே கொண்டு வரல, அதனால நாங்க நேரடியா கண் கூட பார்த்திருக்கோம். அதனால வந்து சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, சமூக நீதி, இது எல்லாமே வந்து மேதகு தான் அங்க எங்களுக்கு காமிச்சார் தவிர பெரியார்லாம் எங்களுக்கு காமிக்கணும் அவசியம் கிடையாது, பெரியார் எங்களுக்கு தேவையும் கிடையாது அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. அந்த அதுல அது குறித்து நிறைய பேர் நம்ம நம்ம நிறைய பேர் எடுத்திருக்கோம், நிறைய பேர் அது குறித்து பேசியிருக்காங்க. அங்க பெரியார்லாம் சொல்றாங்கல்ல, பெரியார். ஆ
அதான் அந்த காலத்துல அரசியல்ல இருந்தாங்கல்ல பெரியார்.
ஆமா ஆமா. இங்க இல்ல, இங்க வந்து எம்ஜிஆர் சிலை இருக்கு, காந்தி சிலை இருக்கு, திருவள்ளுவர் சிலை இருக்கு.
ரைட்.
ஏன் பெரியார் சிலை இங்க வைக்கிறது இல்லைன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆனா பெரியார் சில வைக்கிற அதான் அந்த அரசியலை பற்றி
அண்ணா சிலை என்று யாழ்ப்பாணத்துல
அண்ணா சிலை
யாழ்ப்பாணத்துல
யாழ் பெரியார் இல்லையா, அண்ணா
இருக்கு, பெரியார் இல்ல.
பெரியார் இல்லை, அண்ணா சிலை எம்ஜிஆர் சிலை இருக்கு.
சிலை இருக்கு, எம்ஜிஆர் சிலை இருக்கு.
ம்
அது மட்டுமே இருந்தால் எங்களுக்கு அது கொஞ்சம் விழிச்சியா தெரிந்தது அந்த நேரம்.
ம் ம் ம்
மற்றது பெரியார் என்று கேள்விப்பட்டு விட்ட மாதிரி
பெரியார் அவங்க நீங்க பெரிய தலைவரா பார்த்தது இல்ல.
அது இந்த எம்ஜிஆர் எல்லாம் எங்களுக்கு இந்த கஷ்டப்பட்ட
என்ன சொன்னோம், எங்களுக்கு வந்து இன்னொரு நாட்டின் அரசியலை பற்றி கதைக்கிற அளவுக்கு அந்த அளவு விஷயம்
இல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க, அவ்வளவுதான்.
அந்த அளவுக்கு ஃபுல்லா சொல்லல.
எங்களுக்கு
அதுங்க நாங்கள் என்ன
ஆ ஆ
இது ரெண்டும் தான் ஓரளவு எம்ஜிஆரை
சொல்றத இது மக்கள் மத்திக்கு சென்ற சென்றடைகிற ஒரு தகவல் விஷயம்தானே.
ஆஹ் ஏன்னா இல்ல என்னன்னா இங்க உள்ள அரசியல தான் அங்க பேசி இது பண்றாங்க, பாலிடிக்ஸ் பண்றாங்கல்ல, அதனாலதான் அந்த
அப்ப நான்
அதுகளை பற்றி எங்களை அவ்வளோ விவரம் தெரியாது,
சரி
வேற சொல்ல இல்லாது அந்த அளவுக்கு எங்களுக்கு அனுபவம் இல்லை.
சரி
அனுபவம் இல்லை. நாங்கள் சிலையை கேட்டபடியா சில எம்ஜிஆர்ட்ட சிலை அதுகளுக்கு அது ஞாபகம் இல்லைன்னா அவற்றை அரை சின்ன வயதிலேருந்து அவற்றை படத்தை பார்த்து அவர் எம்ஜிஆர் மற்றது ரெண்டாவது அவர் ஆட்சியில் வந்திருந்தவர்.
சில சில வந்து பெரியார் சிலை இல்ல. ம் ம்
ஆனபடியாக அவர் நாங்கள் ஆதரிக்கணும். இனி எங்களுக்கு தண்ணி தண்ணி இல்லாத நேரம் ஹெலிகாப்டரில் கொண்டு வந்து சாப்பாடு போட்டவர் ரெண்டதால் அது ஞாபகம் கூட.
ம் ம்.
அதுல இருக்கலாமே தவிர மற்றபடி கடுமைக்கு அரசியலை பற்றி.
இல்ல, அதே போல வந்து திராவிடத்தோட தலைவரா வந்து பெரியாரை தான் பாக்குறாங்க. பெரியார் வந்து தமிழீழத்துக்கு தேவை, பெரியார் தான் வந்து தமிழீழத்துல வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வரதுக்கு அவர் முக்கியமான காரணம் சொல்றாங்களே.
நிச்சயமா பெரியார் என்றது எனக்கு நான் கிட்டத்தட்ட ஏழெல்லாம் படித்து இன்றைக்கு இருபத்தி முப்பத்தெட்டு வயதுக்கு பிற்பாடு தான் எனக்கு பெரியார் என்றாலே யார் என்று தெரிய வந்தது. பெரியாருக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, தமிழருக்கும் தேவையில்லை. பெரியாரை விட எங்களுடைய தலைவர் வந்து பெண்ணியத்தை பற்றியும் சமத்துவத்தை பற்றியும் இன்றைக்கு தலை நிமிர்ந்து இன்றைக்கு பெண்கள் நிமிர்ந்து வாழக்கூடிய அளவுக்கு எங்களோட தலைவர் பெண்ணியத்தின் சமத்துவத்தை இன்றைக்கு உலகுக்கு சொல்லி சென்றிருக்கின்றார்.
இல்ல, அந்த சமத்துவத்தை தலைவருக்கு போதிச்சதே பெரியார் தான் சொல்றாங்க. இந்த தலைவர்கள், தமிழ்நாட்டு தலைவர்கள் சொல்றேன்.
தமிழ்நாட்டு தலைவர்களுக்கு தமிழ்நாட்டு தலைவர்களுக்கு சொல்லி இருக்கலாம், ஆனால் எங்களுடைய தலைவருக்கு அப்படி சொல்லப்படவில்லை. அவர் இயற்கையானவர். அது இயற்கை எப்படியோ அதே மாதிரி அவர் தானாகவே உருவாகி தானாகவே சமத்துவத்தை எங்களுக்கு தந்து சென்றிருக்கின்றார். தமிழ்நாட்டு தலைவர்களுக்கும் பெரியார் சொல்லி சென்றதும் ஒரு சில தவ தலைவர்களை தவிர ஏனையோர் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. திராவிடம் மற்றது பெரியாருடைய சில வாழ்க்கை வரலாறுகள் ஒரு சில விஷயங்கள் நன்மையாக இருந்தாலும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது விதமான கசப்புணர்வான விடயங்களும் அதில் கலந்திருக்கின்றன. ஆகவே இந்த தமிழுக்கும் திராவிடத்துக்கும் பெரியாருக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் தேவையும் இல்லை. தமிழ் தமிழ் தான்.
தலைவருக்கே வந்து பெண் விடுதலை, சமூக நீதி இதெல்லாம் போதித்தவர் வந்து பெரியார். பெரியாரை கற்றுக்கிட்டு தான் தலைவர் இதெல்லாம் அங்கே வந்து கொண்டு வந்தாருன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
பெரியார் பெரியாரை பின்பற்றியவர் தான் தலைவர்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை இல்லை, அந்த இதில் அவற்றை கொள்கை தலைவர் பின்பற்றுறதுன்றது அது இல்லை.
ம்
அது தலைவருக்கு தானாக அவர் தானாகவே இதுகளையெல்லாம் ஆராய்ஞ்சு ஒரு மனித தர்மம் என்றா என்ன, நீதி என்றா என்ன என்றதை அவரே தான் தீர்மானித்து அவர் ஒரு தொலைநோக்கு கொண்டவர்.
ம்
அப்போ அந்த இதில் அவர் தான் தீர்மானித்து எடுத்தவரை தவிர ஆனால் அவர் வந்து அங்கே திராவிட கட்சியிலையோ திராவிட இதுலேயோ இதுகளை எல்லாம் போய் அங்கே அவருக்கு படிப்பு சொல்லி கொடுத்தோ அப்படி இப்படின்னு சொல்லியே இல்லை.
ம். ம்.
அது அவர் தானாகவே ஏற்படுத்தி கொண்டது இந்த மக்களுக்கு அவர் அவற்றை ஒரு விழிப்புணர்வு.
ம். பெரியார் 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 இங்க தேவையா உங்களுக்கு?
அதை ம
பெரியார்
இல்லையே, அவையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லையே.
இல்லையா?
அவைகள் இவ்வளோ காலத்துலேயும் அவைகள் இந்த இதுகள்லாம் நாங்கள் வாழ இல்லை.
இல்லை, இங்கே வரும்போது பார்த்தேன் எம்ஜிஆர் சிலை இருக்குது, அண்ணா சிலை இருக்குது, காந்தி சிலை இருக்குது, பெரியார் சிலை மட்டும் இல்லை.
ஆ சரி சரி.
ஏன் பெரியாரை நீங்கள் தவிர்க்கிறீங்க?
பெரியார் வந்து எங்களுக்கு வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆர் சிலை இங்கே மட்டுமில்லை, எல்லா இடமும் இருக்குது.
ம். ம்.
காந்தி சிலை இருக்குது, அண்ணா சிலை இருக்குது.
ம். ம்.
ஆனால் பெரியார் இந்த சிலையை இங்கே வைக்கிறதுக்கு ஒரு தரம் அதை நினைக்கல.
ம். ம்.
ஓ, அதை தான் சொல்ல முடியும். பெரியார்ட்ட கொள்கைகள் என்னவோ அவருக்கு பிடிக்கலையோ என்னவோ தெரியல, அதெல்லாம் அதை வைக்கல. அண்ணா, காந்தி, எம்ஜிஆர் அவையோட சிலைகள் இருக்குது.
ம்.
ஆனால் பெரியாற்ற கொள்கைன்றது அவையோட இதுகள்ன்றதை நாங்கள் விரும்பவில்லை. அப்புறம் எங்கட சமூகம், எங்கட தமிழ் மக்கள் அதை விரும்பவில்லை. ஆனால் எம்ஜிஆர் ஆக்கள் அவைகள் அந்த வழியில் வந்தாலும் அவைகள் அந்த மனித குலத்துக்கு தேவையான சில நல்ல விஷயங்களை இதுகளை சினிமா மூலம் பாட்டுகளில் நடிப்பில் இது எல்லாத்தையும் எடுத்து காட்டி அந்த மக்கள் வாழ்கிறதுக்காக நல்ல திட்டங்களை சொல்லி போட்டு போயிருக்கணும்.
ம். சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆமாம் ஆமாம், அதைத்தான் சொல்ல முடியும் எங்களால். வேறு இதில் நாங்கள் யாரையும் வெறுக்கவோ என்றவோ இல்லை. ஆனால் எங்களுக்கு எங்களுக்கென்று ஒரு தனி கொள்கை, தனி நடைமுறையில் எங்களுக்கு எங்களோட தலைவர் எம்ஜிஆர் அவைகள் எல்லாமே ஏற்படுத்தி விட்டுட்டு போயிருக்கணும். அதை எங்களால் உறுதியாக சொல்ல முடியும்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ஓ ஆமாம்.
நன்றி. அதே போல் வந்து திராவிடருக்கு தலைவராக, திராவிட கட்சிகளுக்கு தலைவராக, ஒரு பெரிய தலைவராக காட்டுற பெரியார் வந்து இங்கே ஈழத்தமிழர்களுக்கு தேவை, ஈழத்தமிழர்களுக்கு பெரியார் வந்து அதை அவரை படிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் உள்ள தலைவர் தலைவர்கள்லாம். இங்கே வந்து பெரியார் உங்களுக்கு தேவையா?
எங்களுக்கு பெரியார் என்று நான் எனக்கு இப்ப எங்கட இதண்டா நான் தலைவரை தான் சொல்றேன். தலைவர் பிரபாகரண்ணாவை.
ம்.
அவர் எல்லாத்துக்கும் வேண்டா எனக்கு ஓகே.
ம்.
மற்றபடி
பெரிய இல்லை, பெரியார் இங்கே தேவையாங்கிறேன். பெரியார் ஏன்னா தலைவருக்கே பெரியார் தான் கற்றுக் கொடுத்தாரு.
பெரியார்
சமூக நீதி, பெண் விடுதலை எல்லாம் வந்து பெரியார் மூலமாக தான் தலைவர் கற்றுக்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மைன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை.
ஆ.
தலைவர் தந்த ஒரு இதுல தான் இருக்கிறார்.
ம். பெரியார்கிட்ட இருந்து எதுவும் எதுவுமே பெரியாரை பற்றி எதுவும் அவர் கற்பிச்சது கிடையாது.
பெரியார்கிட்ட எனக்கு கற்பிக்கல அவர். ஆனா சரியில்லையான்னு சொல்றான்ட்டு நான் அதை அவர் அவ்வளோண்டு தெரியல.
ம்.
ஆனா அண்ணா நல்ல ஒரு கோட்பாடான இவர் இவர் யார அப்துல் எம்ஜிஆர் உண்ணாவிரதத்தை முடித்தவர்.
எம்ஜிஆர். ம் ம் ம்
எங்கட தலைவர் என்னாண்ட உண்ணாவிரதத்தை முடித்தவர். ஏதோ ஒரு யாரையோ கைது பண்ணது.
அதே போல திராவிட தலைவர்களை முக்கியமான பார்க்கக்கூடிய பெரியார் வந்து இங்க தேவை, பெரியார் சிலைகளை இங்க அமைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஐயையோ தேவையில்லை, கண்டிப்பாக அது வேண்டவே வேண்டாம்.
ம்
இங்கெல்லாம் எதுக்கு பெரியார் சிலை? பெரியார் தமிழர்களுக்கெல்லாம் என்ன பண்ணினார்?
ம்
எதுவுமே பண்ணலை. எப்போ பார்த்தாலும் கூட்டங்கள்லையும் தமிழரை திட்டி, தமிழரெல்லாம் காட்டு பயல்கள் அது இதுன்னு சொல்லி திட்டித்தான் இருக்காரே ஒழிய தமிழர்களுக்கெல்லாம் எதுவுமே செய்யலை.
ம் இல்லை, இங்க யாழ்ப்பாணத்துல சிலை வைக்க போறதா சொல்றாங்க, அதை நீங்க ஏத்துப்பீங்களா?
எதுக்கு சிலை? சும்மா தேவையில்லாத வேலை.
ம் ம் ம்
சிலையெல்லாம் ஒன்றும் வேணாம். அதுக்கு எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு வச்சுட்டு போகலாம். இருந்தாலும் பெரியாருக்கெல்லாம் வேணாம்.
பெரியாருக்கு தேவையில்லை. ம் பெரியாரை பிடிக்குமா உங்களுக்கு?
பெரியாரவங்க சும்மா கடவுள் அது இல்லை அது இதுன்னு சொல்லி சும்மா ஊரை போய் காட்டிக்கொண்டு, ஆனால் எம்ஜிஆர் மாத்திரம் அந்த தமிழ் மக்களுக்காக ஒரு உதவி செய்ய வேணுமென்று உண்மையான உள்ளத்தோட.
ம் ம் ம்
ஆனால் இந்த எங்களோட கஷ்ட காலம் அந்த அளவுக்கு வந்துட்டு.
இல்லை, இங்க பெரியார் சிலை கொண்டு வரணும்னு சொல்றாங்க, கேள்விப்பட்டீங்களா?
ஆ
பெரியார் இங்க கொண்டு வரணும், பெரியார் சிலை இங்க கொண்டு வரணும் அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்க தமிழ்நாட்டு தலைவர்கள்.
பெரியார் தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டுல. ஆ
ஆனால் பெரியார் சிலையை கொண்டாடுறத விட எம்ஜிஆர் சிலை இன்னொரு இடத்துல போட்டாலும் உண்மையாக வரவேற்கக்கூடியதா.
ம் ம் ம்
எம்ஜிஆரை ஆயிரம் இடத்துல போட்டாலும் அவரை நாங்கள் ஒரு வணங்கக்கூடிய ஒரு.
ம் ஆதரிப்பீங்க.
பெரியார் குறித்து இவ்வளவு விஷயங்கள் அங்க மக்கள் சொல்லியிருக்காங்க. அதுல வந்து சங்ககிரி ராஜ்குமார் சொன்ன விஷயமே என்னன்னா, சிலை வைக்க போறோம் அப்படின்றதுதான்.
ம்
இப்போ ஸ்ரீலங்கால யா எந்தெந்த தலைவர்களுடைய, தமிழ் தலைவர்களுடைய சிலைகள் அங்க இருக்கு?
சிலைகள் பெரும்பாலும் பார்த்தோம்னா எம்ஜிஆர் சிலைகள், காந்தி சிலை, பாரதியார் சிலை, திருவள்ளுவர் சிலை, இவங்க சிலை தான் அங்க அதிகமா இருக்கு. பெரியார் சிலைங்கிறது வந்து ஒரு இடத்துல கூட கிடையாது. தமிழ் ஒரு இடத்துல கூட பெரியார் சிலைங்கிறது கிடையாது.
ஒரு இடத்துல கூட கிடையாது. ஆஹா.
திருவள்ளுவர் சிலை, எம்ஜிஆர் சிலை, காந்தி சிலை, பாரதியார் சிலை. எம்ஜிஆர் வந்து ஈழத்தமிழர்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காரு. அவரை வந்து தெய்வமா பாக்குறாங்க. அவரை வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய தெய்வமா பாக்குறதுனால எம்ஜிஆரை பல இடங்கள்ல வச்சிருக்காங்க. நிறைய இடங்கள்ல தலைவர் இருக்க வீட்டுக்கிட்டே வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி காந்தியை ஏன் வச்சிருக்காங்கன்னா, தந்தை செல்வா காலத்துல ஆஹ் காந்தி அடிப்படையை ஒண்ணுதான் அங்க போராட்டம் பண்ணாங்க. அப்படிங்கும்போது காந்தியை வச்சிருக்காங்க. அதே போல பாரதியார் அவர்களை வந்து தமிழுக்காக பாடல் பாடுறதுனாலும், தமிழ் அது பாட புத்தகத்துல இருக்குது, இன்னும் தமிழுக்காக அவர் வந்து தமிழ் மொழிக்காக எல்லாம் பாட்டு பாடிருக்காரு. அதனால வந்து தமிழ் இலக்கியத்துக்காக பாடினதுனால பாரதியார் வச்சிருக்காங்க. இப்ப திருவள்ளுவருக்கு உலக பொதுமறைங்கெல்லாம் திருவள்ளுவருக்கு வச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரி தமிழ்நாட்டு தலைவர்களை இவங்களுக்கு இவங்களை போல ஆட்களுக்கு மட்டும்தான் சிலை வச்சிருக்காங்க. தவிர பெரியாருக்கு வந்து அங்க சிலை எங்கேயுமே கிடையாது. பெரியாருக்கு அங்க சிலை வைக்கணும்னு சொல்லி யாருக்குமே அங்க எந்த உணர்வும் கிடையாது. பெரியாருக்கு சிலை வச்சா அங்க பெரிய பிரச்சனையாகும், ஏன் அங்க பெரியார் சிலையை கொண்டு வரீங்கன்னு சொல்லிட்டு அங்க உள்ள தமிழர்களே வந்து சண்டைக்கு போவாங்க, இல்லை வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. பெரியார் சிலை வச்சாங்கன்னா அது பெரிய அங்க கலவரம் போகும். அப்ப இங்க தமிழ்நாட்டு தலைவர்கள் சொல்ற மாதிரி அங்க ஈழத்துல வந்து திராவிடத்தை கொண்டு வந்துருவோம், இல்லை பெரியார் சிலை அமைப்புங்கிறது அங்க சாத்தியமே கிடையாது. அங்க திராவிடத்தையும் கொண்டு போக முடியாது, பெரியார் சிலையும் அங்க அமைக்க முடியாது.
ம்.